போயும் மனிதனு கிண்ட புத்தியை கொடுத்தானே இறைவன் புத்தியை கொடுத்தானே அதில் பொயும் புரட்டும் திருத்தும் கலந்து மனிதன் பூமியை கெடுத்தானே கண்கள் இரண்டில் அருள் இருக்கும் சொல்லும் கருத்தீனில் ஆயிரம் பொருள் இருக்கும் உள்ளத்தில் பொ நிறைந்திருக்கும் அது உடன் பிறந்தூரையும் கருவருக்கும் பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே புலியின் பார்வையில் வைத்தானே இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே இதய போர்வையில் மறைத்தானே போயும் போயும் மனிதனு கிண்ட புத்தியை